நிறைய காரணங்கள் இருக்கு. இப்ப ஒரு மனிதரை கற்பனை பண்ணுங்க. அவரிடத்துல நாம் நேசிப்பதற்குண்டான எல்லா காரணங்களும் இருக்கு. எல்லா காரணங்களும் எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. அழகானவர், பண்பானவர், குணமானவர், வாரி வழங்கக்கூடியவர், இப்படி கற்பனை செஞ்சுக்கிட்டே போங்க. நேசத்துக்குண்டான எல்லா பிளஸ் பாயிண்ட்டும் அவர்கிட்ட இருக்கு. வெறுக்கிறதுக்கு உண்டான எந்த மைனஸுமே அவர்கிட்ட இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே எடுத்துக்கங்களேன், இத்தகைய ஒரு புகழ்ச்சிக்கு அவங்கள விட வேற யாரும் இருக்க மாட்டாங்க. சரியா? ஒரு மனிதர். அப்ப நாம் அவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவோமா இல்லையா? சொல்லுங்க. சரி. அப்படி பார்க்கும்போது அவரிடத்திலே நான் சில வார்த்தைகளை பேச வேண்டும் என்று ஆசைப்படுவோமா இல்லையா? அப்படி நாம் பேசும்போது என்னுடைய வார்த்தையை கேட்டு அவர் எனக்கு ஒரு சில பதில்களையாவது அவர் சொல்ல வேண்டும் என்று நாம் விரும்புவோமா இல்லையா? சொல்லுங்க. இப்ப மூணுமே நடக்குது. அவரை பார்க்க வேண்டுமே என்று ஆசைப்படுறோம், பார்த்தலும் நடந்து விடுகிறது. பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், பேசுதலும் கிடைத்து விடுகிறது. அவர் எனக்கு பதில் சொல்லணும், குறைந்தபட்சம் நான் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும்போது எனக்கு அலைக்கும் அஸ்ஸலாமாவது அவர் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், அதுவும் கிடைச்சிருது. மனசுல எவ்வளவு சந்தோஷம் வரும். உண்மையான அன்புள்ளவர்களுக்கு கோடி கோடி அல்ல, உலகத்தையே உனக்கு கொடுத்துடுறேன் அப்படி என்று சொல்வதை விட, தான் உண்மையாக மனமாற நேசித்து யாரால் தன்னுடைய உள்ளத்திற்கு மன அமைதியும் மனதனுடைய விசாலமும் கிடைக்குமோ அத்தகைய ஒரு மனிதரை, அத்தகைய ஒருவரை பார்ப்பதும் பேசுவதும் அவர் தன்னிடத்திலே பேசுவதையும் விட சிறந்த ஒன்று இருக்காது இல்லையா? இப்ப சொல்லுங்க, படைத்தவனாகிய அந்த அல்லாஹு தாலா சுப்ஹான் அல்லாஹ் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனுக்கு நிகர் யாரும் இல்லை, அவனை போன்று யாரும் இல்லை. வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், நமக்கு இந்த உலகத்தில் நம்மை படைத்து பரிபாலித்து நமக்கு உயிரை கொடுத்து தாய் தந்தையை கொடுத்து செல்வத்தை கொடுத்து இவ்வளவு நிஅமத்துகளை அஸ்பக அலைக்கும் நிஅமஹு ஸாஹிரத்தன் வ பாத்தினா, கண்ணில் அதாவது கண்ணில் பார்க்க முடியாத எண்ணிக்கையில் அடங்காத எத்தனை நிஅமத்துகளை நமக்கு சதா பொழிந்து கொண்டு நாம் பாவம் செய்தால் மன்னிக்கின்றான், நாம் துஆ கேட்டால் ஏற்றுக்கொள்கின்றான். வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமுஹு இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நமக்கு பசிக்கு முன்னால் உணவளிக்கின்றான். நாம் நோயுற்றால் நமக்கு வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நாம் நோயுற்றால் அவன் நம்மை குணப்படுத்துகின்றானே. இத்தகைய ரப்பு சொல்லுங்கள் பார்க்கலாம். அவன் என்னிடத்திலும் பேசுவான் நாளை மறுமையிலே என்று நம்பிக்கை கொள்ளும் போது நம்முடைய ஈமான் எவ்வளவு உயரும். ஏதோ அல்லாஹ் பேசுறான்னு நம்பிக்கை கொள்றது மட்டும் அப்படியே கடந்து போயிடாதீங்க. அந்த நம்பிக்கையை உள்வாங்கி சிந்திச்சு பாருங்க. நாளைக்கு மறுமையில அல்லாஹ்க்கு முன்னாடி நிற்கும் போது இந்த பாவம் செஞ்ச வீணாக வாழ் என்னை போன்ற சாதாரண ஒரு மூமினிடத்திலும் கூட, ஒரு முஸ்லிமிடத்திலும் கூட அவ்வளவு அரிசுக்கு அதிபதியான ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் இஸ்ராஃபீலுக்கும் மலக்குல் மௌத்துக்கும் இப்ராஹீமுக்கும் முஹம்மதுக்கும் நூஹுக்கும் ஈசாவுக்கும் மூசாவுக்கும் நபிமார்களுக்கும் முர்சலீன்களுக்கும் அதிபதியாகிய அல்லாஹு தஆலா ஜிப்ரீலிடத்திலே பேசியவன், முஹம்மதிடத்திலே பேசியவன், அவன் என்னிடத்திலும் பேசுவான், இந்த சாதாரணமானவனிடத்திலும் பேசுவான் என்று நாம் நம்பிக்கை கொள்ளும் போது யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் மேல எவ்வளவு ஈமான் வரும், அல்லாஹ் மேல எவ்வளவு முஹப்பத் வரும், அல்லாஹ்வை வணங்குறதுக்கு எவ்வளவு ஆர்வம் வரும். ஆகவே அல்லாஹ் பேசுகிறான் என்று இந்த நம்பிக்கை கொள்வது இருக்கின்றது, இது சாதாரணமான ஒரு நம்பிக்கை அல்ல. இந்த நம்பிக்கை மிகவும் ஒரு வீரியமான நம்பிக்கை. சகோதரர்களே, இதை நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதை நாம் சிந்தித்துக் கொண்டே இருந்து நம்முடைய ஈமானை புதுப்பித்து அல்லாஹுவின் மீது உண்டான அன்பை, யக்கீனை நாம் அதிகப்படுத்த வேண்டும். நாளை மறுமையிலே அல்லாஹுவை பார்க்க வேண்டும், நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும், அல்லாஹ் என்னிடத்திலே பேச வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்க வேண்டும்.